Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நினைத்ததை நடத்தி கொடுக்கும் மந்திரம். நம்ம சாய் அப்படின்ற வார்த்தையே ஒரு வெற்றியோடைய அறிகுறி. சாய் அப்படின்ற ஒரு வார்த்தையே நிம்மதியோட ஒரு அறிகுறி. சாய் அப்படின்ற ஒரு வார்த்தை சந்தோஷத்துக்கான அறிகுறி. ஏன்னா இந்த கடவுள் நம்மளை காப்பது மட்டும் இவர் வேலை கிடையாது. நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது தான் இவருடைய எண்ணம். காக்கிறவரை தாண்டி சந்தோஷத்தை கொடுக்கிறவர் தான் நம்ம சாயப்பா. அப்போ நம்மளோட ஒரு ஒரு நாட்களிலும் நாம மகிழ்ச்சியோட கழிக்கணும். இங்க எத்தனை பேருக்கு மகிழ்ச்சியோட இந்த வாழ்க்கையை கழிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ மகிழ்ச்சியோட தான் நான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க ஒரு எளிமையான மனதிடம் கொண்ட மனிதர்களா இருக்கணும். எளிமையான மனதிடம் கொண்ட மனிதர்கள். முதல்ல எமோஷ்னலுக்கு நம்ம மனசை மோசம் பண்ணிக்க கூடாது, நம்ம மனசை நாசமாக்கிக்க கூடாது. எமோஷ்னல் உங்க வாழ்க்கையில பெரும் துன்பத்தை தருவது இந்த எமோஷ்னல் மட்டுமே. யாரு உங்களுக்கு பெருந்துன்பம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க யார அளவுக்கு அதிகமா நேசிச்சிங்களோ அவங்களே.
அப்போ நீங்கள் அந்த மனுஷனால நீங்கள் எமோஷனல் ஆகுறீங்க, கண்ணீர் சிந்துறீங்க. கடவுளுக்கு இது பிடிக்கல. கடவுளுக்கு என்ன பிடிக்குதுன்னா, நீ எப்பயுமே ஹாப்பியா இரு, எப்பயுமே எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு இரு. உன் வாழ்க்கையில நீ பயப்பட வேண்டாம். பயந்து வாழ்ந்து உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத. நடப்பது அனைத்துமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியாம உன் வாழ்க்கையில ஒரு அணு கூட அசையாது. அதனால நீ எப்பயுமே இயல்பாயிரு, எளிமையான மனது கொண்ட மனுஷனா வாழு. எல்லா விஷயத்தையும் ஈஸியா எடுத்துக்கோ. ஏன்னா அந்த வாழ்க்கை அப்படின்றது நிலை இல்லாதது. என்னைக்கு நீ பிறந்தையோ அன்னைக்கே நீ சாவதும் உறுதி. அதனால எது நடந்தாலும் கலங்காம என் மேல பாரத்தை போட்டு உன்னுடைய வேலைகளை உன் செயல்களை மட்டும் கவனி, வேற எதையுமே கவனிக்காத. இங்க பல மனிதர்கள் வருவாங்க, பல மனிதர்கள் போவாங்க. எத்தனை மனிதர்கள் வராங்களோ அத்தனை மனிதர்கள் போவாங்க. ஸோ எத்தனை மனிதர்கள் போவார்களோ அத்தனை மனிதர்கள் வருவார்கள். ஸோ எதுவுமே நிலை இல்லை. அதுக்காக வாழ்க்கையில வெறுக்கணும்னு அவசியம் இல்லை. நிலையில்லாத வாழ்க்கை அப்படின்னா வெறுக்கணுன்ற மீனிங் கிடையாது. பற்றற்ற நிலையில இருன்னா வெறுக்கணுன்ற இது கிடையாது. அப்போதான் நம்ம இன்னமும் எல்லாரு மேலேயும் அன்பு செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும். உங்க கவனம் எங்க இருக்குதோ அங்கதான் உங்க மனசு, உங்க புத்தி, உங்க சொல், உங்க செயல் எல்லாமே இருக்கும். அப்போ ஒரு எமோஷ்னலா நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பர்டிகுலர் பர்சன் மேல நீங்க எமோஷ்னலா இருக்கீங்க. அப்ப சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்களை நீங்க உதாசீனப்படுத்துறீங்க. ஒரு மனுஷன் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா சுத்தி இருக்கிற மனுஷங்க மேல ஏன் கடும் சொற்களும், ஏன் கவலைகள் இருக்கிற முகத்தோட நீங்க வாழணும்? தப்பு தானே. ஸோ திரும்பவும் சொல்றேன், ஒன்று போனா இன்னொன்று வரும். இது நிரந்தரமே கிடையாது, எதுவுமே நிரந்தரம் இல்லை.
சந்தோஷமாக இருக்கணும்னா எதெல்லாம் நீ இழந்தியோ அது எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஏதாவது பெறப்போவது எங்கேயாவது நிரந்தரமாக இருக்குதான்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கு. அது நாம் செஞ்ச பாவம் இல்லை புண்ணியம். இந்த ரெண்டு ஒரு விஷயம்தான் நிரந்தரமாக இருக்குது. நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் அது தீர்மானமாக வேலை பார்க்குது. ஆனால் மற்றது எதுவுமே இங்கேயே இந்த பூமியில் என்ன கிடைச்சதோ அதை அந்த பூமியிலே விட்டுட்டோம், பூமியிலே விட்டாச்சு. அப்போ நம்ம லைஃப்பில் எதுவுமே இல்லை. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலும் மிகப்பெரிய சக்தியும் வரும். உங்கள் வாழ்க்கையில் பல தரப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ், பயம், முடிவெடுக்க முடியாத அளவுக்கு தயக்கம், காரண காரியத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங் என்ன பண்ணுதுன்னா வாழ்க்கையை முடிச்சிடுது. வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு துக்கமான சம்பவம். அப்போ உங்கள் வீட்டில் யாராவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்களான்னு கவனிங்க. ஃபர்ஸ்ட் திங், நீங்கள் அப்படி இருக்கீங்களான்னு கவனிங்க. இது என்றைக்குமே it's a very dangerous. எப்பயாவது ஸ்ட்ரெஸ்ஸாக யாராவது நீங்களோ இல்லை உங்கள் சுற்றி இருக்கிறவங்களோ இருந்தாங்கன்னா வாழ்க்கை அப்படின்றத புரிய வைங்க. இதெல்லாம் எதிர்த்து போராடி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஃபெயிலியர்ஸ், அவமானம், இது எல்லாமே ஏகப்பட்டது. அதை தாண்டி வந்திருக்கோம். அப்போ இந்த துக்கத்தை நம்மால் தாண்ட முடியாமல் போகுமா? இந்த கஷ்டத்தை என்னால் தாங்க முடியாமல் போகுமா? இதெல்லாம் யோசிக்கணும்ல. அப்போ பாஸ்டில் இருக்கக்கூடிய ஃபெயிலியர்ஸ் அதை நாம் நினைக்கும் போது தாண்டி வந்திருப்போம். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபெயிலியர், இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சி நாம் இங்கேயே தங்கிடக்கூடாது. ஏன்னா இது வெறும் சத்திரம், போகிற வரவங்க இளைப்பாறதுக்கு ஒரு இடம். இங்கே நிரந்தரமாக தங்கினா 4 பேர் கேள்வி கேட்பா, நீ ஏன் உனக்கு வீடு இல்லையா, வாசல் இல்லையா, இங்கே ஏன் தங்கியிருக்க? இது வந்துட்டு போகிறவங்க தங்குற இடம், உன்னை இளைப்பாறுதலுக்காக கட்டி வைக்கப்பட்டது, இங்கே வந்து குடும்பம் நடத்துறதுக்காக இல்லைன்னு சொல்லி அந்த சத்திரத்தை கட்டினவர் துரத்தி விட்டுருவார்.
அப்போ துன்பத்தில் இருக்கிறவங்க அதே இடத்துல இருந்துட்டா கடவுள் வலுக்கட்டாயமாக உங்களை வெளியேற்றுவார். இப்போ கடவுள் வலுக்கட்டாயமாக உங்களை வெளியேற்றுறாரு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் சிந்திக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து அது உங்களுக்கு நலமாக இருக்கும். இல்லை உங்களுடைய புத்தி உங்கள் மனசு வேற பக்கம் திரும்புது, ஐ மீன் ஒரு தோல்வியை பக்கமோ இல்லை ஒரு ஆபத்து பக்கமோ திரும்புதுன்னா அதற்கு உண்டான விளைவுகளையும் நாம் சந்திக்க நேரிடும். ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட கவலைகள், ஏகப்பட்ட கண்ணீர். அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன மூவ் ஆன் பண்ணுறதுன்னு தெரியல. பயந்து பயந்து வாழ்ந்தாங்க. அதுக்கு மேலே அந்த இடத்துல இருக்க முடியல. கடவுள் வெளியேற்றுறாரு. அப்போ என்னை நேரடியாக பார்க்க வந்தாங்க. வந்துட்டு இதுக்கு மேலே என்னால் முடியாது, கடவுள் என்னோட துன்பத்தை ஏன் புரிஞ்சுக்கல, நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன் என்னோட மனைவி என் குழந்தைங்களை வச்சு, ஆனால் கடவுள் ஏன் இப்படி, நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன், அப்படி என்ன நான் பாவம் செஞ்சிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப கடவுள் உங்களுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுத்துருக்காருன்ற விஷயமே அவங்களுக்கு புரிய வைக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. இப்போ ரொம்ப சந்தோஷமா, சாயப்பா இல்லைன்னா அவர் இல்லை, அவர் இல்லைன்னா சாயப்பா இல்லை, அந்த ரேஞ்சுக்கு அவர் போயிட்டாரு. ஸோ துன்பத்தில் நின்று நாம யோசிச்சா பிரச்சனை கிடையாது. ஆனால் கடவுளால் வெளியேற்றப்படுகிறது. அப்போ கடவுள் எப்படி வெளியேற்றப்படுவாருன்னா துன்பங்களை 2 மடங்காக பெருக்குவார். இது இப்போ எல்லாத்துக்கும் ஷாக்கிங்காக இருக்கும்ல. ஒரு மடங்கு இருக்கிற துன்பத்துக்கே நம்ம ஃபேஸ் போயிட்டோம். இப்போ ரெண்டாவது மடங்கு 2 மடங்கு துன்பத்தை கொடுக்கும்போது நமக்கு உயிர் இருந்து தானே ஆகுது, உணர்வுகள் இருந்துட்டு தானே ஆகுது. அப்போ வேற வழி இல்லை. இதுக்கு மேலே சாக்கு சொல்லவோ இல்லை மாற்றி பேசவோ அங்கே தங்கவே முடியாத நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில கடவுள் உங்களை வலுக்கட்டாயமாக தள்ளி ஒழுங்காக அவன் வேலையை பாரு, இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்காக நீங்கள் வரல, உனக்குன்னு இருக்கக்கூடிய வேலைகளை நீ கவனத்தை செலுத்தாம இங்கே உட்கார்ந்த அது போயிடுச்சு இது போயிடுச்சு என்னால் எப்படி வாழ முடியும்னு சொல்கிற. நான் உனக்கு பல மனிதர்கள் மூலமாக உன் கையை பிடிச்ச, ஆனால் எல்லா கையையும் நீ தள்ளி விட்ட.
பல மனிதர்கள் மூலம் காதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல வந்த, எல்லாரையும் நீ உதாசீனப்படுத்தின, எல்லாரையும் கேவலப்படுத்தின, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் செஞ்ச. ஆனா சொன்னது நான் தான் உனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. யோசிச்சு பாரு. நான் உங்ககிட்ட அன்பா சொன்னேன், உங்ககிட்ட பண்பா சொன்னேன், உங்ககிட்ட கெஞ்சி சொன்னேன், நிறைய விஷயத்த புரிய வச்சேன். உன்ன மாதிரி மனிதர்கள் உன் கண்ணுக்கு முன்னாடி அனுப்பி வச்சு அவங்க நல்லதையும் சொன்ன, அவங்க கெட்டதையும் சொன்ன, எதுவுமே நீ காதுல வாங்கல. அதனால இப்ப இன்னொரு மடங்கு துன்பத்தை உனக்கு அதிகமாக கொடுத்து உன்னை வெளியேற்றி உன் வாழ்க்கைய சிறப்பாக்குவது ஏன் திட்டம். ஆனா இந்த இடத்துலையும் வாழ்க்கையோட பாதையை நீ மாத்திக்கிட்டா, நீ எப்படி மாத்துறியோ அதன்படி உன் வாழ்க்கை மாறிடுன்ற எச்சரிக்கை உணர்வோட நான் எச்சரிக்கிறேன். இதுதான் சாயப்பா நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. இப்போ துன்பத்தை பார்த்து பயப்படாத, இழந்ததை பற்றி கவலைப்படாத, பெற போவதை பற்றி யோசி, நடந்து முடிஞ்ச விஷயத்துல இருக்கக்கூடிய அனுபவத்தை வாங்கிக்கோ, மீறி வேற எதை பற்றியும் நீ கவலைப்படாத. உன்னை படைச்சன்னா உனக்கு நான் ஏதாவது செய்யாம இருப்பேனா? இந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு வந்துடுச்சுன்னா போதும். இப்படிப்பட்ட சிச்சுவேஷன் உங்களுக்கு அமைப்பதற்கு நீங்க தயாராகுங்க. சூழ்நிலைக்காக காத்துட்டு இருக்காதீங்க, அந்த சூழ்நிலையை உருவாக்குங்க. வாய்ப்புக்காக காத்திருக்காதீங்க, வாய்ப்புகளை உருவாக்குங்க. துக்கமும் துன்பமும் ஒழியட்டும்னு நினைச்சிங்கன்னா இந்த விஷயத்த செய்யுங்க. இல்லை, இந்த துக்கமும் துன்பத்தோட இருந்தாதான் என் கூட இருக்கிறவங்க என் மேலே பரிதாபப்படுவாங்க. இந்த துக்கமும் துன்பமும் இருந்தாதான் எனக்கு என்னை விட்டுட்டு போனவங்க திரும்ப வருவாங்கன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா உங்களை விட்டுட்டு போனவங்களா இருக்கட்டும், உங்கள் பொருள் இழந்ததா இருக்கட்டும், உங்கள் பெயர் கெட்டதா இருக்கட்டும், கெட்டது கெட்டது தான், நடந்தது நடந்துடுச்சு, இனி அதை மீள வழி கிடையாது. அதனால வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அர்த்தம் இல்லை. இதுக்கெல்லாம் பதில் இனி நாம் நடந்துக்கக்கூடிய விதத்தை பொறுத்து அது அமைய போகுது. அதற்கு நீங்க தயாரா இருக்கணும். எதற்கு? அதற்கு நீங்க தயாரா இருக்கணும். அதுக்கு நீங்க தயாரா இருந்தா எல்லா இடத்துலையும் நீங்க மிகப்பெரிய அளவுல சந்தோஷமான மனநிலையை வச்சு உங்க வாழ்க்கையை வாழலாம். ஒரு காலத்துல நீங்க நினைப்பீங்க, நாம எவ்வளோ மோசமா இந்த உலகம் நம்மளை ட்ரீட் பண்ணுச்சு, எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்தோம், ஆனால் இன்னைக்கு கடவுள் மாற்றிட்டாருன்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் ஒரு ஒரு நாளும் நீங்கள் விடுவீர்கள். நான் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே உண்மையான வார்த்தைகள். ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் நடந்திருக்குது, இனி நிறைய பேரோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்படுத்துது. ஸோ அன்பேசாயில சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் மனதார நம்பி அதை மதித்து நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களால் தோல்விகள் அப்படின்ற ஒரு இடத்த சந்திக்கவே முடியாது. அதாவது ஒரு துன்பம் நமக்கு வந்துடுச்சுன்னா அந்த துன்பத்தால் என் வாழ்க்கை மாறுச்சுன்னா தான் தோல்வி. 1000 துன்பங்கள் வந்தாலும் என் வாழ்க்கை மாறலைன்னா அந்த துன்பத்தை அந்த துன்பம் என்னை மோசமாக்கலன்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ வெற்றிகள் வந்தாலும் என்ன சந்தோஷமான மனநிலையில் நான் இருக்கேனோ அதே மாதிரி தோல்விகள் வந்தாலும் அதே சந்தோஷமான மனநிலையில தான் நாம் இருப்போம். என்கிட்ட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, ஏன்னா உங்களுக்கு மட்டும் அந்த தோல்வி வரும்போது நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கல, அது எப்படி முடியுது? ஒருவேளை ஜஸ்ட் வந்து நீங்கள் மறைக்கிறீங்களோ, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எந்த மனுஷன் வந்து தோல்வி வந்தாலும் அதை ஏற்றுக்க தயங்குவான் அப்படின்னாங்க. இப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நீங்கள் சொல்கிற மாதிரி மறைச்சி கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறவங்க நீங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொல்கிறது 100% லாஜிக். நமக்கு கோபமே வரமாட்டேங்குது. யார் என்ன கேட்டாலும் என்ன சந்தேகங்கள் கேட்டாலும் நமக்கு கோபமே வரமாட்டேங்குது. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து பேசுகிறாங்க, அவ்வளோதான். எப்பேற்பட்ட பழி சொற்களாக இருந்தாலுமே சரி, நான் கவலைப்பட்டதே இல்லை, இப்போ வரைக்கும் கவலைப்பட்டதே இல்லை. அன்பே சாயில சில பேர்லாம் சொல்லுவாங்க, இவங்க அவங்கள பற்றி இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, சில பேர் நல்லது சொல்கிறாங்க, சில பேர் புகழ்ந்து பேசுகிறாங்க, சில பேர் வந்து அண்ணா ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேன்றாங்க சொல்கிறாங்க. அப்படி எந்த இதுக்கும் நான் கவலைப்பட்டதும் இல்லை. ஆஹா நமக்கு ஒரு புகழ் கிடைச்சிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சதும் இல்லை. ஏன்னா எல்லாமே அவருடைய தயவுதான். அப்போ தோல்விகள் வந்தாலும் அது எனக்கு பெருசாக ஒன்றும் பாதிக்கலையே. உங்களுக்கு ஒரு வழி வருது, எனக்கு ஒரு வழி வருது.
உங்களால் அந்த வலியை தாங்க முடியல, நீங்கள் அழுவுறீங்க. என்னால் அந்த வலியை தாங்க முடியுது, நான் ஜஸ்ட் ஒரு பெயின்னு நினச்சிட்டு போயிடுறேன். ஈவன் ஹெட்டேக்காக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது சம்திங் வலியாக இருக்கட்டும், நான் டேப்லெட் எடுக்கிறது கிடையாது. ஒரு ஃபீவரிஷாக இருந்தால் கூட, ஒரு சளி பிடிச்சா கூட டேப்லெட் எடுக்கிறது கிடையாது. ஏன் சமாளிக்க முடியாதா? சமாளிக்க முடியாதா? அதை ஏன் நம்ம நினைக்கணும்? ஓகே, வலி இருக்குது, வலி இருக்கு, ஃபீவர் இருக்கு, ஃபீவர் இருக்கு. அப்போ என்னால் என்ன முடியுதோ அதை நான் செய்கிறேன். அதனால் நான் துவண்டு போகலையே. துவண்டு போனாதான் பிரச்சனை, துவண்டு போகலை, அது இயல்பாக வந்துடும். ஸோ துன்பத்தையும் இன்பமாக நினச்சி அது இயல்பான நிலையில் வாழ்வதற்கு எல்லாருக்குமே விருப்பம். ஆனால் மனது ஒத்துழைக்கலை, துன்பத்தை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. ரெண்டாவது அந்த அக்செப்டன்ஸ்னு ஒன்று இருக்கு சொல்கிறாங்க இல்லையா, ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் அது இல்லை. எனக்கு இப்படி வந்துடுச்சே அப்படின்னு நினைக்கிறோமே தவிர, ஆமாம் வந்துடுச்சு அதை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்லலை. எனக்கெல்லாம் வருதேன்னு நம்ம நினைக்கிறோம். நல்ல மனுஷன் நானு, எனக்கு இப்படி வருதேன்னு நம்ம நினைக்கிறோம். என்ன இப்படி ஏமாத்த மனசு எப்படி உங்களுக்கு வருதுன்னு நம்ம நினச்சி அது மூலமாக நம்ம வாழ்க்கையில் துன்பத்தை சுமக்கிறோம். நீ நல்லவனாக இருந்தாலும் சரி, நீ கெட்டவனாக இருந்தாலும் சரி, சிங்கமோ சிறுத்தையோ பசியோடு இருந்தால் அதை அடித்து சாப்பிட்டுடும். இல்லை நான் நல்லவன், நான் வந்து கடவுளை 4 வேளை தொழுகிறேன், சாமி கும்பிட்றேன், சபரிமலைக்கு பாத யாத்திரை போகிறேன், சர்ச்சுக்கு நான் தினமும் போகிறேன், சாய்பாக்கு சச்சரிதம் எடுக்கிறேன், ஆரத்தி படிக்கிறேன். நல்லவங்களுடைய வேர்ஷன். மோசமானவங்களோட வேர்ஷன் உங்களுக்கே தெரியும். அடுத்தவனை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி அதில் ஒரு இன்பம் காணக்கூடிய சாடிஸ்ட். ஸோ இந்த ரெண்டு பேருமே இவனை ஒரு சிறுத்தை, பசியோடு இருக்கக்கூடிய சிறுத்தை கிட்ட அனுப்பலாம். அதாவது நல்லவன்றவனை பசியோடு இருக்கக்கூடிய சிறுத்தை கிட்ட அனுப்பலாம். ஒரு சாடிஸ்ட், அதாவது மற்ற மனுஷங்க கஷ்டப்படுறதை ரசிக்கக்கூடிய குணம் கொண்ட காட்டு மிராண்டிகளை இன்னொரு சிறுத்தைக்கிட்ட, பசியோட சிறுத்தைக்கிட்ட அனுப்பலாம். இப்போ நல்லவன், நான் நல்லவன் இதெல்லாம் பண்ணணும், சிறுத்தை விட்டுருமா? விடாதில்ல, கவ்விடும். இது லாஜிக் இது. ஸோ நல்லவனுக்கும் கஷ்டம் வரும், மோசமானவனுக்கும் கஷ்டம் வரும். கஷ்டத்தை கடவுள் கொடுக்கறது இல்லை, அவன் செஞ்ச செயல்கள் மூலமாக அவன் தண்டனையை அனுபவிக்கிறான். அது மூலமாக அவனுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்குது. இதுதாங்க லாஜிக்கு. ஸோ லாஜிக்கை எனக்கு மீறாதீங்க. லாஜிக்கை மீறது சினிமாவில் ஒரு ஹீரோ 100 பேரை சண்டை போடுற மாதிரி. ஸோ நான் நல்லவனாக இருக்கேன், எனக்கு துன்பம் வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணால் அந்த துன்பம் 2 மடங்கு ஆகும்.
இன்னமும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா 3 மடங்கு ஆகும். இன்னமும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா 4 மடங்கு ஆகும். இன்னமும் ஃபீல் பண்ணால் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க முடியாத அளவுக்கு போயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா, no feelings, just like that. எல்லாமே கடவுளோட பாதத்தில் விட்டுடுங்க. ஹாப்பியாக இருங்க. என்ன முடியுதோ அதை சிறப்பாக செஞ்சிடுங்க. யோசிக்காதீங்க நான் நல்லவன் நல்லவன். நல்லவங்களுக்கு தான் இன்னைக்கு பெரிய அளவில் கஷ்டம். ஏன் அப்படின்னா, நான் நல்லவன்னு சொல்லி சொல்லி இவங்க தன்னையே வருத்திக்கிறாங்க. நீ ஏன் வருத்திக்கிற? நீ நல்லவன் தான், யார் இல்லைன்னு சொன்னா? ரொம்ப தங்கமானவன் தான். அதாவது சாப்பிட கொஞ்சோண்டு சாப்பாடு கொண்டு விருந்தே போட்டு கவனிக்கிறவன் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாராவது சொன்னாங்களா என்ன? இல்லை. அப்போ நல்லவனுக்கு கஷ்டமே வரக்கூடாதா? நீங்களா ஒரு டெஃபினேஷன் உருவாக்கிட்டீங்க, நல்லவன் நல்லவனுக்கு கஷ்டம் இருக்காதுன்னு. நீங்கள் டெஃபினேஷனை உருவாக்குனதுக்காக எல்லாமே சரியாக போயிடுமா? ஸோ சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தை யாராலையும் மீற முடியாது. நம்ம நாட்டோட சிஎம்மாக இருக்கட்டும், நம்ம நாட்டோட பிஎம்மாக இருக்கட்டும், இல்லை சாதாரண குடிமகனாக இருக்கட்டும், சட்டத்தை மீற முடியாது. அதே போல் கடவுள் சட்டமும் அப்படிப்பட்டதுதான். நல்லவங்களுக்குன்னு சலுகை கிடையாது, மோசமானவனுக்குன்னு 1க்கு 10 தண்டனை கிடையாது. யார் யார் என்னென்ன தப்பு செஞ்சிருக்காங்களோ அந்தந்த அளவின் மூலமாக அது அளக்கப்படும். ஸோ பாவ கணக்கு, புண்ணிய கணக்கு, எது வெயிட்டாக இருக்கணும், எது வெயிட் இல்லாமல் இருக்கணும், இது தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ என்றைக்குமே தராசு கல்லில் ஈக்குவலாக நம்ம இருக்கணும், அது நியாயமானது. ஆனால் இந்த இடத்துல ஒரு கணக்கு அதிகமாக, ஒரு கணக்கு குறைவாக இருக்கணும். அப்போ வந்து அந்த தராசு தட்டில் ஒரு கல், பாவம் அப்படின்ற கல் வந்து எங்கே இருக்கணும்? கீழே. இன்னொரு கல் மேலே, புண்ணியன்ற கல் மேலே. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கணும். இப்போ நானே யோசிச்சு பார்க்குறேன், நீ எவ்வளோ பாவம் பண்ணியிருக்க அப்படின்னு எனக்குள்ளே கேட்கும்போது நம்ம சட்டம்னு வரும். சில விஷயங்கள் நமக்கு தெரியும், நம்ம எதுவும் மறக்க மாட்டோம். எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்க அதுவும் நம்ம தெரியும். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அடுத்த ஜென்மம் எப்படி இருக்கும், நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு. ஸோ இதை தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.